அல்லாஹ்க்கு பயம், இறைவனுக்கு பயம். ஷாபான் டீச்சர் அஞ்சாங்கட்டையில போய் குடியேறி இருக்கா. அங்க அவ வேலைக்கு புள்ளையல் வச்சிருக்கா. ஏன் ஷாபான் டீச்சருக்கு அக்கரைப்பத்துல, மிடில் ஆஃப் அக்கரைப்பத்துல அவ்வளவு பெரிய ஒரு வளவு மூடும் இருக்க போல யாரு போவா அங்க இருக்கிற வீட்டு வளவை வித்து போட்டு அஞ்சாங்கட்டைக்கு பின்தங்கின ஒரு ஏரியாக்கு? ஏன் போகணும்? அது என்னுடைய வாப்பாவுடைய ஹாஜத். அவர் சொன்னார், நான் மரணிச்சாலும் நான் இருப்பேன், சில நேரம் இல்லாம இருப்பேன். நீங்க அந்த இடத்துல போய் இருந்து அந்த அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற மக்களுக்கு நீங்க சேவை செய்யணும். அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு சொல்லி. ஸ்கூலுக்கு போக இயலாமலுக்கு ட்ராப் அவுட் ஆகி பேரண்ட்ஸு கிட்ட வசதி இல்லாமலுக்கு போதைக்கு அடிமையான பேரண்ட்ஸு கிட்ட இருந்து அடி உதப்படுற பிள்ளையில அடைக்கலமா ஷௌபான் டீச்சர் கூட்டி வச்சிருக்கா வீட்டை. அங்க பாடம் நடக்குது, நீங்க உழுபாட்டு பாருங்க. கரும்பலகை இருக்கி, புத்தகங்கள் இருக்கி, லைப்ரரி இருக்கி. எத்தனை இன்டர்வியூஸ் நீங்க பார்த்திருக்கீங்க? முஸ்னத் சார் டெய்லி ஸ்கூல் கலைஞ்சி வந்து அவர பிள்ளைகளுக்கு படிப்பிக்காரோ இல்லையோ, அவர் போறார் அஞ்சாங்கட்டைக்கு வகுப்படுக்கார், பிள்ளைகளுக்கு படிப்பிக்கார். நானே போய் பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன். தராவி நடக்கிற நாளையில இந்த ரமலான் மாசத்துல தராவி ஒவ்வொன்றுக்கும் அந்த பக்கத்து வீடுகளில் இருக்கிற பிள்ளைகளை சேர்த்தெடுத்துக்கு பாதுகாப்பா எங்கட உம்மா போறா. என்னோட கொழும்புல வந்து சொபிஸ்டிகேட்டடா எங்கட உம்மாக்கு இருக்க இயலாதா? நான் கொழும்புல இருக்கேன், எல்லா வசதியும் இருக்கு உம்மாக்கு. அவ அழகா ராணி மாதிரி இருக்கலாம். ஏன் அவ அங்க இருக்கா? ஏன் தனியா இருந்து கஷ்டப்படுறா? எல்லாரும் கேட்காங்க, உம்மா ஏன் தனியா இருக்கா அங்க அவ்வளவு தூரத்துல? ஆம்பளை பிள்ளைகள் இருக்கி, பொம்பளை பிள்ளை வெளிநாட்டுல இருக்கி, மத்த பொம்பளை பிள்ளை கொழும்புல இருக்கி, ஏன் உம்மா அங்க தனியா இருக்காண்டு எத்தனை பேர் கேட்கே? உம்மா ஏன் தனியா இருக்காண்டா? உம்மா தனியே இல்லை, அல்லாஹ் கூட இருக்கா. அவ இருக்கா, அவட கபூருக்கு அவ தேடுறா, அவட சதக்கத்து ஜாரியாவை அவ தேடுறா. தன்னுடைய சொந்த வீட்டு வளவு 9 பொம்பளை பிள்ளைகள் இருந்துச்சு இருக்கே எங்கட வாப்பட வாப்பாக்கு, என்னுடைய தந்தை இந்த முப்புலவர்மணி ஆமு Sharifudeen அவர்கள். அந்த 9 பிள்ளைகள் இருக்கக்கொள்ளையே அவருடைய வளவை தானமாக ஒரு பாடசாலைக்கு கொடுத்து, இன்னொரு வளவை ஒரு பள்ளிவாசலுக்கு கொடுத்து, பாக்கியத்து சாலியா மோஸ்க் எல்லாருக்கும் தெரியும் மருதமுனையில இருக்கு, ஒரு ஸ்கூலுக்கு கொடுத்தார். இப்ப அது புலவர்மணி ஆமு Sharifudeen வித்யாலயம் என்று பேர் வச்சுக்காங்க. இப்ப அவர் மௌத்தானத்துக்கு போறோம். இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஆசிரியமும் எங்களுடைய மாணவர்களுக்கும் எங்களுக்குமான உறவு. மாணவர்கள் சேர்ற விட்டு என்ன செய்யறாங்கிறதுக்கு பதில் விளங்குற அளவுக்கு ஆழமான சிந்தனையும் அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை.
நான் இப்போ இருக்கிறது அஞ்சாங்கட்டையில். அஞ்சாங்கட்டையில் இருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு சின்ன வயசுலேருந்து விருப்பம் அப்படின்னு சொன்னால் ஒரு விரிவான விஷாலமான ஒரு இடத்துல இருக்கணுமென்ற ஒரு எண்ணம் எனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் என்னோட இணைஞ்சிய என்னுடைய கணவருக்கும் அப்படி ஒரு விருப்பம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் மெல்ல மெல்ல இதுக்குள்ளே வாரத்துக்கு ஆரம்பித்து ஏதோ அல்லாட ஏற்பாடு வந்து சேர்ந்துருக்கோம். இப்போ என்ன செய்கிறேன், நான் இப்போ அண்மை காலமாக மொத்தமாக இங்கே வந்துட்டேன். வந்து காலையில் இங்கே உள்ள இடங்களுக்கெல்லாம் போகிறேன். பொதுவாக பாடசாலை மட்டுமில்லை, பல இடங்களுக்கும் பக்கத்து வீடுகளுக்கும் அதிகமாக போகிறேன். போனால் இங்கே உள்ள நிலைமையை பார்த்த உடனே இங்கே இருக்கிற அக்கரைப்பத்தோட ஒப்பிட்டு பார்க்குற நேரம் அக்கரைப்பத்து 100% அது ஒரு 10% தான் நாங்கள் எடுக்கலாம். இந்த 10 வீதத்தை 20, 30, 40 மேலுக்கு கொண்டு போகிற ஒரு தேவை ஒன்று இங்கே இருக்கி, அதை நான் தான் செய்யணுமெண்டு இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். இங்கே இருக்கிறார்களும் பக்கத்தில் இருக்கிறார்களும் அக்கரைப்பத்தில் எல்லாரும் சேர்ந்தா இந்த அஞ்சாங்கட்டி ஒரு அக்கரைப்பத்தாக மாற்றலாம். அல்லாஹ் அதுக்கு உதவி செய்யணும். இங்கே மக்களும் ஒத்துழைப்பு வழங்குவாங்க. அவங்களுக்கு கடும் விருப்பம் அது. இப்போ காலையில் ஸ்கூலுக்குள்ளே போனால் அதிபரோட ஒரு நல்ல ஒரு நட்பு ரீதியான ஒரு உறவை நான் பேணி கொண்டு வரேன். அவருக்கு அப்படின்னா அந்த எந்த வழியில் அது மாணவரை படிப்பிக்கணும், கல்வியில் கொஞ்சம் முன்னேற்றணும் என்ற எண்ணம் அதிபருக்கு இருக்கு. உள்ளுக்கு இருக்கிற ஆசிரியர்களும் இதை என்ன டீச்சர் குறுக்கால வந்து நம்மளை க்ரோஸ் பண்ணுறான்ற மாதிரி யோசிக்கிறதில்ல. அவங்களும் ஒரு வரவேற்போட அவங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற்றுக்கொள்கிற ஒரு மனப்பாங்கெல்லாம் அங்கே இருக்கிற டீச்சர்ஸும் இருக்காங்க. அவங்களுக்கு போக்குவரத்து தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சில நேரம் அவங்க லீவுகள் அதிகமாக எடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வருது, காலத்தின் தேவையால் வருது. அப்படியான நேரங்கள் அந்த இடத்தை ஈடு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் நமக்கு என்ன தெரியுமோ, நம்ம பென்ஷனுக்கு போய் 10 வருஷம் ஆயிட்டு, அப்போ இருக்கிற காலத்தை ஏதாவது ஒரு நல்ல வழியில் செலவழிக்கணுன்ற எண்ணம் வந்ததால் பாடசாலைக்குள்ளே போகிறத நான் தொடர்ச்சியாக ஒரு நல்ல விஷயமாக கருதுவேன். அது எனக்கும் ஒரு நோய் நொடி இல்லாமல் கொஞ்சம் மன ஆறுதலான ஒரு செயலாக இருக்கு, மாணவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கு, அல்லாஹ்க்கும் பிடித்த ஒரு செயலாக அதை நான் நினைக்கிறதால அந்த இதுகளுக்கு நான் போய் வரேன். அதன் மாணவர்களும் நல்லா ஒத்துழைப்பு வழங்கி இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும் என்று சொல்லி மாணவர்களும் கற்கிறதுல ஆர்வமாக இருக்காங்க. சில நேரம் தேடி வீட்டுக்கும் வருவாங்க பிள்ளை. வீட்டுக்கு வந்து இரவையில் சில பிள்ளைகள் என்னோட தங்குறாங்க. தங்குற நேரம் அதிகாலையில் எழும்பி ஆம்பளை பிள்ளைகள் பள்ளி போய் தொழுகிறாங்க, பொம்பளை பிள்ளைகள் வீட்டில் இருந்து அதை இதை கேட்டு படிக்காங்க. மொழி விருத்திக்கு என்னால் உதவி செய்யலாம். தமிழ் மொழியை சரியாக உச்சரிக்க தெரியாத மாணவர்கள் இங்கே இருக்காங்க. தமிழ் மொழியை இந்த லகர லகரம், ரகரம் ரகரம், நகர நகரங்களில் இடர்பாடுது. பிள்ளைய மனதில் ஒன்றை நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க, வித்தியாசமாக இருக்குது. இப்போ அதுகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கலாம், மொழி விருத்தி ஏற்படுத்தலாம், எண்ணக்கரு விருத்தியை ஏற்படுத்தலாம். அடுத்தது என்ன பொறுத்தவரையில் பரீட்சைகளை சித்தி அடைஞ்சி மாணவர்கள் பதவிகள் அமரணுமென்றது என்ற நோக்கம் இல்லை.
கல்வியில நோக்கத்தை எடுத்துக்கொண்டா பிள்ளைகளை சிந்திக்க வைக்கணும். நாம் எதை பார்த்தாலும் இது என்ன, இது எப்படி ரெண்டு பிள்ளை சிந்திச்சுச்சேன்டா அந்த பிள்ளை ஏதாவது ஒன்றில் மேம்பாடுடையதாக இருக்கும். அதிகமாக நானும் பார்த்திருக்கேன். ஏற்கனவே பல கல்விமான்கள், பெரியவர்கள், கல்வி அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. கன்னங்கராள திட்டத்திலையும் முதல் முதல் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணின 3 பிள்ளைகளில் ஒரு வெற்றிலை கடைக்கார பெற மகள், ஒரு விவசாயிட மகன், ஒரு தையல்காரர். நம்மட ஊருக்குள்ளே இருக்கிற தையற்காரர்கள், இந்த தச்சு வேலை செய்கிறவர்கள், கொத்தன் வேலை செய்கிறார்கள், நெசவு செய்கிறார்கள், பாய் இழைக்கிறவர்கள், இதெல்லாம் வந்து கணிதம். இந்த நான் சொன்ன அந்த விடங்கள்லாம் கணிதம். சில பிள்ளைகள் பிடி செய்ய போகல கேட்பாங்க, என்னது பிடி செய்யணும், ஏன் பொருள் அடிக்கணும்? நான் குறிப்பாக சொல்கிறேன், அகரபத்தில் இருக்கிற பொல்லாடியை மருதமலையில் இறக்காமத்தில் இருக்கிற பொல்லாடியை ஒருத்தரும் அடிக்க மாட்டாங்க. அவ்வளவு அதில் வந்து அந்த டைமிங்கும் சிந்திக்கிற ஆற்றலும் அதில் நிறைய இருக்கணும். இதுகளை தெரிஞ்சாக்கள் யாராக இருந்தாலும், நான் மட்டும் செய்யணும்னு சொல்லல, நிறைய பேர் இருக்காங்க, வள அணியினர் இருக்காங்க. சிலருக்கு சூழ்நிலை அமையறல்ல, சிலருக்கு பொருளாதார சிக்கல் அமையறல்ல, சிலருக்கு இதையெல்லாம் விடுத்து சமூகம் என்ன சொல்லுமென்ற ஒரு பயமும் இருக்கு. கொஞ்சம் பேருக்கு வெளிக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம். 4 பேர் வெட்டக்கிறீங்கன்னா எல்லாம் சரியா, எதிர்காலம் நம்மளோட எண்ணம் போல நடக்கணும் இன்ஷா அல்லாஹ். நானும் இப்போ ஆரம்பம் இப்போதான் செய்து பார்ப்போம். இந்த எண்ணம் எனக்குள்ள வாரத்துக்கு முக்கிய காரணம் என்னுடைய கணவர். அவருக்கு மிக மிக விருப்பம் இந்த கிராமத்தில் என்னமாவது ஒன்று பண்ணணும். அஞ்சாங்கட்டை 50 வருஷமாக இப்படித்தான் இருக்கணுமென்று தலைவிதி இல்லை, என்னமாவது ஒன்று பண்ணணும். ஒரு 5-10 வருஷத்துக்குள்ளே இதை மக்கரை பார்த்தாக்க முடியும். ஏன்னா இங்கே இருக்கிறார்கள் ஒருத்தர் அஞ்சாங்கட்டையிலேயே பிறந்து வளர்ந்தாக்கள் இல்லை. இது காத்தான்குடி, நிந்தவூர், மருதமுனை, கல்முனை, அக்கரைப்பத்து, இறக்காமம், வர்ப்பஞ்சன் சுற்றி இருக்கிற எல்லா ஊர்லேயும் இருந்து வந்தாக்களும் இங்கே இருக்காங்க. அப்போ இந்த இடத்தை நாம் வளப்படுத்தினா இங்கே உள்ள அந்த சமூக விரோத செயல் எல்லாம் இல்லாமாகி இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகளும் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஆக்கபூர்வமான பிரஜைகளை வாரத்துக்கு இந்த கல்வி சமூகம், ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வு பெறாவிட்டாலும் உந்துதலால் தூண்டப்பட்டவர்கள் ஒத்துழைப்பு வழங்கினா இதை இன்னும் சிறப்பாக செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். அல்லாஹ் உதவி செய்ய வேணும்.